ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நாளை அசோகா அஷ்டமி வழிபாடு. இந்த நாளை தவற விடாதீர்கள். பெண்கள் அனைவரும் கட்டாயமாக இந்த வழிபாடை செய்யுங்கள். வாழ்க்கையில் நிச்சயம் செல்வ செழிப்பு ஏற்படும். நாளைய தினம் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்வதன் மூலம் மகாலட்சுமி தேவி மற்றும் சீதாதேவியின் அருள் நிச்சயம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். பெரும்பாலும் இந்த அசோக அஷ்டமியை நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். அசோக அஷ்டமி என்றால் என்ன? இந்த நாளை எதற்காக நாம் கொண்டாடுகின்றோம்? இந்த அசோக அஷ்டமி அன்று பெண்கள் ஏன் கைகளில் மருதாணி வைத்துக் கொள்கிறார்கள்? அதன் மூலம் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றிய ஆன்மீகம் சார்ந்த சில தகவல்களை பற்றி தான் இந்த பதிவு மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். வசந்த நவராத்திரியின் எட்டாவது நாள் அசோக அஷ்டமி தினமாக கொண்டாடுகின்றோம். பங்குனி மாதம் அமாவாசை திதியிலிருந்து எட்டாவது நாள் வரக்கூடிய அஷ்டமி திதி அசோக அஷ்டமி என்று சொல்வார்கள். ராவணன் சீதையை சிறைபிடித்து வைத்திருந்தான். இலங்கையில் ராவணனின் கோட்டையில் அசோகவனத்தில் தான் சீதை இருந்ததாக புராணங்களில் குறிப்பிடுகின்றது. அசோகவனம் என்று குறிக்கக்கூடிய வார்த்தை எது தெரியுமா? மருதாணி தான். மருதாணி தோட்டத்தை தான் அசோகவனம் என்று சொல்வார்கள். மருதாணிக்கு சமஸ்கிருதத்தில் அசோகா என்ற பெயர் உண்டு. ராமன் சீதையை அசோகவனத்திலிருந்து மீட்டெடுத்த நாளை அசோகா அஷ்டமியாக கொண்டாடுகின்றோம். சரி, எதுவாக இருந்தாலும் பெண்களுக்கு நல்லது செய்யக்கூடிய நாள் என்றால் அதை நாம் ஏன் தவறவிட வேண்டும்? பெண்கள் இந்த நாளில் என்ன வழிபாடு செய்ய வேண்டும்? நாளைய தினம் பதினாறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லோரும் அதிகாலை வேளையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விடுங்கள். நாளை மருதாணி செடியிலிருந்து மருதாணி இலைகளை பறித்து அரைத்து கொள்ளுங்கள். வெறும் தண்ணீர் மட்டும் ஊற்றி மருதாணியை விழுதாக அரைத்து கொள்ளுங்கள். அந்த அரைத்த விழுதை உங்கள் கைகளில் வைத்து கொள்ளுங்கள். நாளைய தினம் எந்த நேரத்தில் வேண்டும் என்றாலும் இதை உங்களுடைய கைகளில் வைத்து கொள்ளலாம். உங்களுடைய வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு நாளை உங்களுடைய கையில் மருதாணியை மறக்காமல் வைத்து கொண்டால் உங்களுடைய மனசு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக மாறிவிடும். நாளை எந்த பெண்கள் எல்லாம் கையில் மருதாணியை இட்டு கொள்கிறார்களோ அந்த பெண்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டமே வராது. காரணம், சீதா தேவிக்கு அசோகவனத்தில் துணையாக இருந்தது இந்த மருதாணி செடிதான். சீதாதேவி அந்த அசோகவனத்தில் இருந்து கிளம்பும் போது மருதாணி செடிக்கு ஒரு வரத்தை கொடுக்கின்றார். நான் துன்பத்தில் இருந்த அந்த சமயத்தில் எனக்கு ஆறுதலாக இருந்தது நீதான். உன்னை யார் கையில் இட்டு கொள்கிறார்களோ அந்த பெண்களுக்கு கஷ்டமே வராது. உன்னை கையில் இட்டு கொள்ளும் பெண்களுக்கு அந்த மகாலட்சுமி ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும் என்றவாறு வரத்தை அந்த மருதாணி செடிக்கு கொடுத்துவிட்டு செல்கின்றாள். உங்களுடைய வீட்டில் மருதாணி செடி இருந்தால் அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு அந்த மருதாணி செடியை மூன்று முறை வலம் வந்து உங்கள் குடும்பம் செல்வ செழிப்போடு இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நாளை மருதாணியை உங்கள் கையில் வைத்துக்கொண்டு இந்த வழிபாட்டை செய்து முடித்தால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன தெரியுமா? உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும், பண கஷ்டம் தீரும், கடன் சுமை குறையும், குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். மேலும் மேலும் உங்களுடைய குடும்பம் மேலோங்கி தழைத்து நிற்கும்.
அரைத்த மருதாணியை நீங்கள் மட்டும் வச்சுக்கிட்டு அப்படியே விட்டுறாதீங்க. உங்களுடைய அக்கம் பக்கம் வீட்டில் இருப்பவர்கள், தெரிந்தவர்கள், சொந்த பந்தங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொடுங்க. அவர்கள் அதை கையில் வைத்துக் கொள்வார்கள். அவர்களுடைய கஷ்டமும் தீரும். அதற்குண்டான புண்ணியம் ஒரு துளி கூட குறையாமல் உங்களை வந்து சேரும். நாளை மேல் சொன்ன வழிபாட்டை செய்யக்கூடிய பெண்களுக்கு சாட்சாத் அந்த மகாலட்சுமி தேவி, சீதா தேவியின் அருள் நிச்சயம் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்ற தகவலுடன் இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.